ஆனந்த நிலையிலே அருள் கூத்தாட சிவ கூத்தாட சித்த கூத்தாட சிவ மகா பேராற்றலாய் அமர்ந்திருக்கும் அகத்தியத்திடம் அற்புதமான ஆன்ம ஈக கேள்விகளை கேட்போர் கேட்கலாம். நற்சீடர்கள், தொடர்பாளர்கள், பக்தர்கள் யாவரும் கேட்கலாம்.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம். அகத்தியமே ஜெயம். ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீஷாய நமக. சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. ஐயா வ வணங்குகிறேன். இந்த கலியுக பிரபஞ்ச கலியுண்ட மாற்றத்திற்காக இந்த பிரபஞ்ச சபை என்றும் செயலாற்றி கொண்டிருக்கிறது. ஐயா சிவமா வாலை சித்தரின் அருளாசையுடன் வந்திருக்கும் இந்த செயல்பட்டு கொண்டிருக்கும் இதே சூழ்நிலையில் எனது ஒரு ஆன்மீக வேண்டுகோளாக, குறிக்கோளாக, கேள்வியாக வைக்கிறேன். இந்த பிரபஞ்ச இந்த கலியுக மாற்றத்திற்கு நாம் செயல்படும் இதே வேளையில் கலியுக மாற்றத்தில் எண்ணிலடங்கா விஞ்ஞான வழிகளும் ஊடக இதுவும் வந்து நம்மளுடைய இந்த உலகத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிறது.
ஏ அதை நோண்ட வேண்டாம், கம்மியாக கேட்டால் தான் என்ன வீ வீ
அதே இதில் வந்து நம்ம வந்து இந்த சேனலை கூப்பிட்டு இந்த இந்த மாதிரி ஒரு ஒளிபரப்பை நம்ம வந்து அகத்தியர் பெருமான் ஆசையோட நம்ம வந்து விரும்புகிறோம்.
குறைச்சி வச்சிருங்க. அவர் அதை ஆஃப் பண்ண
அந்த எங்கள் சீடர்களோட விருப்பத்திற்கு இணங்க இந்த நீங்கள் வந்து இந்த அகத்திய பெருமான் இந்த அருளி செய்தது என்ன மிக்க நன்றி. இந்த கலியுக மாற்றத்திற்கு இந்த ஊடகம் நம்ம எந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த கலியுக மாற்றத்திற்கான செயல் செயல்திறனில் பங்கு விளைவிக்கும், எந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வரும், இன்னும் நாங்கள் என்னென்ன இந்த மாதிரி செயலில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக கேள்வியாக சேர்ந்து கேட்டுக்கிட்டு நன்றி கூறி வினா எழுப்புகிறேன். நன்றி.
அதை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த அந்த மைக் ஆஃப் பண்ணிடுங்க.
முற்காலங்களில் முற்காலங்களில் கால்நடைகளாய் கால்நடைகளாய் அலைந்து திரிந்து அற்புதமாக சிவபெருமானுடைய ஆற்றல் தன்னை தேடி அலையும் காலமாக முற்காலங்கள் அமைந்தது சீடனே. ஆற்றலாய் ஓரிடம் இருந்து மற்றொரு இடம் அவன் பயணப்படுவதற்கு உகந்தது அவன் திருக்கால்கள் மட்டுமே. அவ்வாறு அவன் நடைபயணம் மேற்கொண்டு பல்வேறு தலங்களுக்கு சென்று தவ ஆற்றலின் மூலமாக அற்புதமாய் அவன் பெரும் பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக அவன் பெற்ற அத்தகைய ஆற்றல் நிலை, உள்நிலை, அடி ஆழ்நிலை மனதில் அவன் பெற்ற தவ நிலை என்பது ஆங்காங்கு ஆங்காங்கு சென்று அலைந்து பெற வேண்டிய அந்நிலை அமைந்தது அக்காலம்.
அமர்ந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒருவன் முக்தி அடைய நினைக்கின்றான் இக்காலம்தனில். எவ்வித பயணமும் மேற்கொள்ளாது, அவனுக்குள்ளும் பயணம் மேற்கொள்ளாது இகலோகத்தில் எளிதாக அடைந்துவிடும் நிலை என்று பக்தி நிலையை, ஞான நிலையை, அறிவு நிலையை, சித்த நிலையை அடைய முயற்சித்துக் கொண்டிருக்கின்றான் இக்கலியுகத்தில் என்பதே உண்மை. அவ்வுண்மை நிலைகளுக்கு ஏற்றவாறே நடந்து கொண்டிருக்கும் கலியுகமும் அவன் பின்னால் நடைபோடுகிறது என்பதே உண்மை. அவ்வாறு நடைபோடுகின்ற கலியுகத்தில் அவனவன் அவனவன் என்பது சாதாரண நிலை கொண்ட பக்தி நிலையை கூட உணராது யாம் பெரிய ஞானி என்று தன் சிந்தையில் அமர்ந்திருக்கின்ற அவனவன் உணர்ந்திருப்பது. அவ்வுணர்தலுக்கு ஏற்றவாறு அவனுடைய பலன் அவனை வந்து சாரும். அவன் பலன் அவனை வந்து சாரும். அவன் பலனே அவனை வந்து சாரும். அவ்வாறு கடும் பயணம் நெடும் பயணம் தன் சரீரத்தின் உள்ளிருந்து சிவத்தை அமர்ந்து கொண்டே சிவத்தை எதிர்நோக்கி சிவத்தை எதிர்நோக்கி அவன் பின்னால் சென்ற பயணம். அப்பயணம் மேற்கொண்டவன் எவன் என்றால் அது இதுபோன்ற பிரபஞ்ச மகா சபையில் அமர்ந்து பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் அவன் சூட்சமமாக மேற்கொண்ட நல் புனித பயணம். அப்புனித பயணத்திற்காக பல்வேறு பூர்வ ஜென்ம நிலைகளுக்காக வழங்கப்பட்ட இச்சபை போன்ற அமைப்புகளில் அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசானுக்கு கலியுகம் அறிய ஒரு ஒரு விளம்பர நிலை என்பது அவசியம் இல்லை. இருந்த பொழுதும் கலியுக மாற்றத்திற்காக இக்கலியுகம் மாற வேண்டும், கலியுக மாற்றம் என்பது இச்சபையிலிருந்து நிகழ வேண்டும் என்ற அற்புதமான அத்தகைய அகத்திய பெருமானுடைய வேண்டுதலின் பேரில் சிவபெருமானுடைய திருவடியை வணங்கி அகத்தியன் வைத்த அத்தகைய வேண்டுதல், இச்சபைக்காக வைத்த வேண்டுதல், அவ்வேண்டுதல் நிலைக்காக வழங்கப்பட்டதே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத நூலாகும். இந்நூலின் மூலமாக சித்தன் காடு மலை கடந்து சென்று அமர்ந்து அவனுடைய சுய சிவ ஆற்றலை பெருக்கிக் கொள்வதற்குரிய தன்னலம் கருதாது சுயநலம் கருதாது கலியுக மாற்றம் நிகழ வேண்டும் என்ற அற்புதமான அகத்தியன் ஆணைப்படி அறிவுற ஞானமுற சிவ ஆற்றலை தன் வைத்து உள் அமர்ந்த சபையாகும் இச்சபை ஆசான் அமர்ந்த சபை. இச்சபை நோக்கி ஆற்றல் கொண்டு ஒவ்வொருவனும் தன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் வந்து சேர்கின்றான் உம்மோன்ற அற்புத சீடர்கள். இதுகாரும் இத்தகைய சீடர்களின் மூலமாக அவர்கள் உதிக்கின்ற வாய்மொழி மூலமாக அவன் அவன் கேட்டு வந்து அமர்கின்ற சபையாகும் இச்சபை. இதுகாரும் இது நாள் வரை இச்சபையினுடைய ஆற்றல் என்பது பெருக்கெடுத்து பன்மடங்காக பெருக்கெடுத்து இது ஊழ்வினை கர்ம வினைகளை நீக்கிய சபையாக, வருவோர்களை நீக்குகின்ற சபையாக உருப்பெற்ற நாள் முதல் யாம் கொடுத்த அனுமதியாகும். இதுபோன்று அருள் நிலைகளை பறைசாற்றுகின்ற நிலை என்பதை அகத்தியன் உணர்த்துகின்றோம் சித்தனி.
இது அருள்நிலைகளை பறைசாற்றும் நிலையை யாம் கொடுத்த அனுமதி. அனுமதிதனை சித்தன் பெறவில்லை, வேண்டி பெறவில்லை, யாம் கொடுத்தோம் அனுமதி, அகத்தியம் கொடுத்தோம் கலியுக மாற்றத்திற்காக. பல்வேறுபட்ட தலங்களும் ஆலயங்களும் படாடோபம் பிரம்மாண்ட நிலைகள் அமர்ந்திருக்கும் சபைகள் எல்லாம் அவனவனுடைய சுய சார்பு நிலைகளை பறைசாற்றும் நிலையாக அமைந்த ஒளிய யாம் இச்சபை போன்ற தன்னலம் கருதாத சபை நோக்கி வந்து அமர்ந்து தேவர்களையும் சித்தர்களையும் சிவபெருமானையும் அத்துணை ஆற்றலையும் தாங்கி நிற்கக்கூடிய சிவமகா வாலைச்சித்தனுடைய பிம்ப நிலையையும் அமர வைத்திருக்கின்றோம் இச்சபையில். அதற்காக இச்சபையை பறைசாற்றும் நிலைதனை யாமே அருளினோம் என்பதையும் சீடனே உமக்கு தெரிவித்து, இக்கலியுகத்தில் அவரவர்கள் அவரவர்கள் தன் செவிகளில் கேட்கின்ற பல்வேறு விதமான பல்வேறு விதமான உண்மைக்கு புறம்பான செய்திகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இது பக்தி, இது ஞானம், இது அறிவு என்று ஆங்காங்கு தேடுதல் நிலைகளில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய கலியுக சூழலில் இதுபோன்று உண்மையான பிரபஞ்ச மகா சபை பற்றிய அற்புதமான நிலைகளை உலகோர்க்கு தெரிய வைக்க வேண்டும், இது போன்ற நற்சீடர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற அற்புத நிலைக்காகவே அகத்தியன் யாம் கொடுத்தோம் அனுமதி. அந்நிலைக்காகவே இதுபோன்று பறைசாற்றும் நிலை என்று அகத்தியன் நல் ஆசிதனை உமக்கு வழங்கி வினா தொடுத்த சீடனே, இதுவே இச்சபையினுடைய அற்புதமான ஆற்றல். இவ்வாற்றலினை ஊர் அறிய, உலகம் அறிய, கலியுகம் அறிய, கலியுகம் மாற அகத்தியன் யாம் இம்முயல்புகளை மேற்கொண்டோம். இயல்பு நிலையில் முயல்புகளை மேற்கொண்டோம். சூட்சமத்தில் இச்சபை இச்சபை உச்சத்தை தொட்டுவிட்டது. அற்புதமான இது போன்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடன் எங்கு எவ்வாலயத்தில் எத்தகைய ஆற்றலோடு அமர்ந்திருப்பானே ஆனால் இவ்வாற்றலை அகத்தியன் யாம் மறுபடி பெற்றுக் கொள்கின்றோம் இச்சபையில் இருந்து என்ற சவாலினை அகத்தியன் யாம் கொடுத்து சிவபெருமானுடைய சவாலாகவும் யாம் கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன். இதுபோன்று அற்புதமான சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் பகிரும் தலம் எதுவென்று சித்தன் நீ காட்டு, உம் ஆற்றலை எடுத்துக்கொள்கின்றோம் அகத்தியன் என்று யாம் சவால் விடுத்து அமர்ந்திருக்கின்றோம். அற்புத ஆன்மீக வினாக்கள் தொடரலாம் அகத்தியன் முன்பாக, பாம்பாட்டியின் முன்பாக சீடர்களே.
அடுத்து யாரு?